இன்றைக்கி வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாமினி அரசு அப்படிங்கிற வரலாறு டாபிக் தான் பார்க்க போகிறோம். பாமினி அரசை பற்றி ஸ்கூல் புக்கில் 7ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க, 11ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க, பழைய சமச்சீர் புத்தகத்தில் 7ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. எல்லா வகுப்பில் இருக்கிற டேட்டாவையும் ஒன்றா சேர்த்து கம்பைன் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரே வீடியோ போதும் உங்களுக்கு, எல்லா டேட்டாவுமே இதிலே கிடச்சிரும். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. இல்லை நோட்ஸ் எடுக்க எனக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவையே 3-4 முறை ரிப்பீட்டாக கேட்டிங்கன்னா நான் பேசுகிறது உங்கள் காதுக்குள்ளே அப்படியே பதிஞ்சிரும். அதனால் வீடியோவை முழுமையாக 2-3 முறை பார்த்துருங்க. அப்புறம் நோட்ஸ் எடுத்து நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ டாபிக்குள்ளே போகலாம். பாமினி அரசை பற்றி சொல்லணும் அப்படின்னா 13வது 14வது நூற்றாண்டில் விஜயநகர அரசு இருந்தது. விஜயநகர அரசுடைய சமகாலத்தை சேர்ந்தது தான் இந்த பாமினி அரசு. இந்த பாமினி அரசு எங்கே இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இருக்கிற ஹைதராபாத்து, தெலுங்கானா, அப்புறம் இந்த மகாராஷ்டிராவுடைய அப்படியே கிழக்கு சைடு இந்த பகுதியில் தான் வந்து இந்த பாமினி அரசு அப்படிங்கிறது இருந்திருக்கு. இந்த பாமினி அரசை பற்றி சொல்லணும் அப்படின்னா 180 ஆண்டுகள் இருந்திருக்கு. மொத்தமாக 180 ஆண்டுகள் இருந்திருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா 18 அரசர்கள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இந்த பாயிண்டை வேணால் நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. பாமினி அரசில் 18 அரசர்கள் இருந்தாங்க, 180 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சாங்க. இந்த பாமினி அரசு எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையை நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். 1310 அலாவுதீன் கில்ஜியுடைய படை தளபதி யாருன்னு பாருங்கள், மாலிக் கபூர். அவர் தென்னிந்தியா மீது படையெடுத்து வராரு. தென்னிந்தியாவில் இருந்த ஹொய்சாளர்கள், காகத்தியர்கள், சாளுக்கியர்கள், அதே மாதிரி மதுரையில் இருந்த பாண்டியர்கள் எல்லாரையுமே தோற்கடிச்சிட்டு அந்தந்த இடங்களில் டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட இஸ்லாமிய அரசுகளை உருவாக்கிட்டே வந்தாப்புல. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த பாமினி அப்படிங்கிற இடத்துலையும் ஒரு இஸ்லாமிய அரசு உருவாக்கப்பட்டது. மதுரையிலையும் இஸ்லாமிய அரசு உருவாக்கப்பட்டிருக்கு. மதுரையில் உருவான அரசுக்கு மதுரை சுல்தான்கள் அப்படின்னு பேர். இந்த மதுரை சுல்தான்கள் டெல்லிக்கு கட்டுப்பட்டவங்க. ஆனால் 1333 இந்த மதுரை சுல்தானியம் டெல்லியுடைய கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. நாங்கள் சுதந்திரமான அரசுப்பா, எங்களுக்கும் டெல்லிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு 1333 தான் சொல்கிறாங்க. அடுத்தது இந்த பாமினி அரசு எப்படி உருவாகுதுன்னா 1350 உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ யார் இருந்தாருன்னா முகமது பின் துக்ளக் இருந்தார். அவர் காலத்தில் அவர் என்ன பண்ணிட்டாப்ல, தலைநகரை மாற்றினார். நீங்கள் வந்து டெல்லி சுல்தான் அப்படிங்கிற பாடத்தை படிக்கும்போது நீங்கள் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு வேளை என்ன படிக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம், டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வேணும்னா இந்த வீடியோ முழுசாக பார்த்து முடிச்சுட்டு போய் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அப்போ அவர் என்ன பண்ணிட்டார், முகமது பின் துக்ளக் வந்து தலைநகரை தௌலதாபாத்துக்கு மாற்றினார். தௌலதாபாத் அப்படிங்கிறது முற்காலத்தில் இருந்த தேவகிரி. தேவகிரி அந்த பகுதியை ஆட்சி பண்ணவங்க யாதவர்கள் அப்படிங்கிற ஒரு அரச வம்சம். அந்த யாதவர்கள் ஆட்சி பண்ண அந்த தேவகிரி பகுதியை பிடிச்சிட்டு அதற்கு தௌலதாபாத் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு அதை டெல்லி சுல்தானியத்தின் தலைமை நகரமாக யார் அறிவித்தாங்க? முகமது பின் துக்ளக் அறிவித்தார். அந்த முகமது பின் துக்ளக் கிட்ட வேலை பார்த்த படை தளபதி யாருன்னு பார்த்தா அவரு தான் அலாவுதீன் ஹசன். பாயிண்ட் வந்துருச்சுங்களா? அப்போ முகமது பின் துக்ளக் கிட்ட வேலை பார்த்த அலாவுதீன் ஹசன் இவர் அவர் சார்பாக இந்த தேவகிரிக்கு வந்தார். தேவகிரி மீன்ஸ் தௌலதாபாத். தௌலதாபாத்துக்கு வந்துட்டு இங்கேயே ஸ்டே பண்ணியிருக்காரு. இந்த முகமது பின் துக்ளக் வந்து தலைநகர் மாற்று முடிவை கைவிட்டார் தெரியுங்களா? அதாவது அறிவிச்சிட்டு பிறகு வந்து வேண்டாம் வேண்டாம் எல்லாருமே டெல்லியிலே இருங்க அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. அந்த சமயத்தில் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்கள் ஒரு சுதந்திரமான அரசுன்னு சொல்லிட்டு இவர் அரசர் மாதிரி உருவாயிட்டார். புரியுதுங்களா? இப்படி தான் பாமினி அரசானது உருவாக்கப்பட்டிருக்கு. உருவாக்கியவர் அலாவுதீன் ஹசன். அலாவுதீன் ஹசனுடைய காலத்தை பொறுத்த வரைக்கும் 1347 முதல் 1358 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவரை அலாவுதீன் ஹசன் அப்படின்னும் சொல்லுவாங்க, ஹசன் கங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்குன்னு ஒரு பட்டப்பெயர் இருக்குது. பட்டப்பெயர் பாமன்சா. பாமன்சானா யார், ஹசன் கங்குனா யார், அலாவுதீன் ஹசனா யாருன்னு கேட்பாங்க. எல்லாமே ஒருத்தரை குறிக்கும் பெயர் தான். இவர் 1345 தான் பாமினி சுல்தானாக அறிவிச்சுட்டு நாங்கள் சுதந்திரமான அரசு, டெல்லிக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு தனி ஒரு அரசை உருவாக்கிட்டார். பாமினி அரசுடைய ஆரம்பகால தலைநகரம் எதுன்னு பார்த்தா தௌலதாபாத். இப்போ தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதோடைய பழைய பெயர் தேவகிரி. தௌலதாபாத் தான் ஆரம்பகால தலைநகரமாக இருந்திருக்கு. அதற்கு பிறகு அலாவுதீன் ஹசன் என்ன பண்ணிட்டாருன்னா 2 வருஷம் கழித்து தலைநகரம் மாத்துறாரு. எங்கே மாத்துறாருன்னு பாருங்க, குல்பர்காவுக்கு மாத்துறாரு. முதல்ல வந்து தௌலதாபாத் இருந்தது, அதற்கு பிறகு 2 வருஷம் கழித்து குல்பர்காவுக்கு மாற்றிட்டார். ஆனால் இவருக்கு பிறகு வந்த அரசர்களும் இதே இடத்துல தான் தலைமை இடமாக வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு 1429 தலைநகரம் மீண்டும் மாற்றப்படுது. எங்கே மாற்றப்படுதுன்னு பாருங்கள், பீடாருக்கு மாற்றப்படுது. அப்போ தலைநகரத்தை பார்த்துக்கோங்க, ஆரம்ப கால தலைநகரம் தௌலதாபாத், பிறகு குல்பர்காவுக்கு மாற்றுறாங்க, பிறகு பீடாருக்கு மாற்றுறாங்க. அலாவுதீன் ஹசனுடைய நிர்வாகத்தை நம்ம பார்க்க போகிறோம். நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தான் முதல் அரசர். அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய பகுதி, அவருடைய அரசை 4 மாகாணமாக பிரிச்சிருக்காரு. அந்த மாகாணத்துக்கு என்ன பெயர்னு பார்த்தா தராஃப் அப்படின்னு பேருங்க. 4 மாகாணமாக அவருடைய அரசை பிரிச்சிட்டாரு. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் என்ன பெயர்னு பார்த்தா தராஃப்னு பேர். எந்தெந்த மாகாணம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. குல்பர்கா அப்படிங்கிறது ஒரு மாகாணம், தௌலதாபாத் அப்படிங்கிறது ஒரு மாகாணம், பீடார் அப்படிங்கிறது ஒரு மாகாணம், பெரார் அப்படிங்கிறது ஒரு மாகாணம். இந்த 4 மாகாணங்கள் அவரால் உருவாக்கப்பட்டிருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்தில் நிறைய போர் பண்ணியிருக்காரு. எல்லா போர்லையுமே ஜெயிச்சிருக்காரு. அதனால் இவர் பெற்ற வெற்றியுடைய நினைவாக இவர் நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. நாணயம்னா காசு. அந்த காசில் என்ன பண்ணியிருக்காருன்னா இரண்டாம் அலெக்சாண்டர் என அதில் வந்து பதிவிட்டிருக்காரு. நான் இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அலாவுதீன் ஹசன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பொறிச்சு நாணயத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த கொஸ்டினை தான் இந்த நடந்து முடிந்த குரூப் 4 தேர்வுலையும் கேட்டிருந்தாங்க. அலாவுதீன் ஹசனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் முதலாம் முகமது ஷா. முதலாம் முகமது ஷாவுடைய காலம்னு பார்த்தா 1358 முதல் 1375 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. இந்த முதலாம் முகமது ஷா தான் பாமினி அரசுக்கு ஒரு வலுவான அடித்தளம், ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட்டை கொடுத்தவர் யாருன்னா இந்த முதலாம் முகமது ஷா தான் கொடுத்துருக்காரு. இவர் செஞ்ச அந்த நிர்வாக மெத்தேடு, இவர் பண்ண அந்த ஆட்சி முறை, அதைத்தான் பிற்காலத்தில் வந்த மராத்தியர்கள் எப்போ வந்திருப்பாங்க? 1600 சம்திங் வந்திருப்பாங்க. மராத்தியர்கள் இவருடைய அந்த ஆட்சியிலிருந்து தான் அவங்க வந்து நிர்வாகத்திறனை எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ மராத்தியர்களின் முன்னோடி யார்? முதலாம் முகமது ஷா. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் 2 போர் பண்ணியிருக்காரு. ஒன்று விஜயநகர அரசர் முதலாம் புக்கரோட 2 போர்கள், விஜயநகர அரசோட 2 போர். குறிப்பாக யார் கூட? முதலாம் புக்கரோட 2 போர் பண்ணியிருக்காரு. அந்த 2 போரும் வந்து யூஸே கிடையாது, யாருக்கும் வெற்றியும் கிடையாது, யாருக்கும் தோல்வி கிடையாது, 2 பேர்த்துக்குமே நஷ்டம்தான். முதல் போர் பண்ணது விஜயநகர அரசு கூட. இரண்டாவது எந்த அரசோட போர் பண்ணியிருக்காருன்னா வாரங்கலை ஆண்ட கபயா நாயக்கர்கள் அப்படிங்கிற நாயக்க அரசு மீது போர் தொடுத்திருக்காரு. எப்பன்னா 1368. இந்த போரில் இவர் ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சதால் இவருக்கு நிறைய பொருட்கள் கிடைச்சிது. என்னென்ன பொருட்கள் கிடைச்சதுன்னு பாருங்களேன். கோல்கொண்டா அப்படிங்கிற கோட்டையை வாங்கிட்டாரு. பச்சை கலந்த நீல வண்ண கல்லால் செய்யப்பட்ட சிம்மாசனம், அரசர்கள் உட்காரக்கூடிய சிம்மாசனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிம்மாசனத்தையும் வாங்கியிருக்காரு. அப்போ இவருக்கு 2 கிஃப்ட் கிடச்சிருக்கு. ஒன்று கோல்கொண்டா கோட்டை, இன்னொன்று பச்சை கலந்த நீல வண்ண கல்லால் செய்யப்பட்ட சிம்மாசனம். இந்த 2 கிஃப்டை பற்றியும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். முதல்ல பார்க்குறது கோல்கொண்டா கோட்டை. இந்த கோல்கொண்டா கோட்டை இப்போ இருக்கான்னு கேட்டால் இருக்குது, இப்பயும் இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா ஹைதராபாத் அந்த நகரத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஹைதராபாத்லேருந்து 11 கிலோமீட்டர் தூரம் போகணும். அங்கே தான் இந்த கோல்கொண்டா கோட்டை இருக்குது. அந்த கோட்டையை எப்படி கட்டியிருக்காங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு குன்று இருக்குது. குன்றுனா மலையை விட சின்னதான குன்று. அந்த குன்று ஒன்று இருக்குங்க. அந்த குன்றுக்கு மேலே 120 மீட்டர் உயரத்தில் இந்த கோல்கொண்டா கோட்டையை கட்டியிருக்காங்க. இந்த கோல்கொண்டா கோட்டை எதுக்கு ஸ்பெஷலு அப்படின்னு பார்த்தா ஒளி தொடர்பான கட்டிடக்கலை, அதாவது சவுண்டு சம்பந்தமான கட்டிடக்கலை அம்சத்துக்கு இது ஒரு மிகச்சிறந்த சான்றாக இருக்குது. சவுண்டுன்னா எந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோட்டையுடைய நுழைவாயில் என்ட்ரன்ஸில் நம்ம ஒரு சத்தத்தை போடுறோம் அல்லது ஒரு கையை தட்டுறோம் அப்படின்னா அந்த சவுண்டு மலைக்கு மேலே, அதாவது அடிமட்டத்தில் நம்ம தட்டுற சவுண்டு, மலைக்கு அடிவாரத்தில் தட்டுற சவுண்டு மலையுடைய உச்சியிலையும் தெளிவாக கேட்குமா. அதுதான் இந்த கட்டிடத்துடைய தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோல்கொண்டா கோட்டையில் உயரமான இடம் இருக்குது. உயரமான இடத்தின் பெயர் பாலஹிசார். இந்த கோல்கொண்டா கோட்டையை கட்டினது யார் அப்படின்னா காகத்திய அரசர்களால் கட்டப்பட்டது. அதுவும் குறிப்பாக ராஜா கிருஷ்ணதேவ் அப்படிங்கிற காகத்திய அரசன், அவர் தான் இந்த கோல்கொண்டா கோட்டையை கட்டியிருக்காரு. காகத்திய வம்சத்துக்கு பிறகு குதுப்சாகி அப்படிங்கிற அரச வம்சம் வந்து அந்த பக்கம் உருவாச்சு. அந்த அரச வம்சத்துடைய கட்டுப்பாட்டில் இந்த கோல்கொண்டா கோட்டை போயிருச்சு. குறிப்பாக குதுப்சாகி அரச வம்சத்துடைய தலைநகராகத்தான் இந்த கோல்கொண்டா கோட்டை இருந்திருக்கு. அதுலேயும் பர்டிகுலராக ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். குதுப்சாகி வம்சத்துடைய ஐந்தாவது சுல்தான், எத்தனையாவது சுல்தான் பாருங்க, ஐந்தாவது சுல்தான் முகமது குலி குதுப்சா அப்படிங்கிறவர். அவர் காலத்தில் கம்பீரமான கோட்டையாக இந்த கோல்கொண்டா கோட்டை இருந்திருக்கு. இந்த கோல்கொண்டா கோட்டை பிறகு பாமினி சுல்தான் வசம் வந்தது. பாமினி அரசு அழிஞ்சு போன பிறகு இந்த கோல்கொண்டா கோட்டையானது மிகவும் சிறப்பாக வளர்ந்துருக்கான். ஒரு அரசு அழிஞ்ச பிறகும் இந்த கோட்டை வந்து சிறப்பாக வளர்ந்துருக்கான். குறிப்பாக 17ஆம் நூற்றாண்டில் இந்த கோல்கொண்டா கோட்டை ஒரு வைர சந்தையாக இருந்திருக்கு. வைர சந்தையாக இருந்திருக்கு. இந்த கோட்டையுடைய நுழைவாயில் பகுதி, அதாவது என்ட்ரன்ஸில் வெற்றியின் நுழைவாயில் அப்படிங்கிறத கட்டி வச்சுருக்காங்க. அதாவது அந்த கோட்டைக்குள்ள நுழையிறோம்னு வைங்களேன், நுழையிற என்ட்ரன்ஸ்லேயே வெற்றியின் நுழைவாயில் அப்படிங்கிறத கட்டி வச்சுருக்காங்க. வெற்றியின் நுழைவாயில் அப்படின்னு சொல்லுவாங்க, பதேதர் வாசா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். இந்த கோட்டை தான் பிற்காலத்தில் முகலாய அரசரான அவுரங்கசீப் வந்து படையெடுத்து வந்தார். அவுரங்கசீப்பால் கூட இந்த கோட்டையை ஈஸியாக பிடிக்க முடியலையாம். அவர் 8 மாதங்கள் இந்த கோட்டையை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணியிருக்காரு. 8 மாதம் கழித்து தான் 1687 இந்த கோல்கொண்டா கோட்டையை அவுரங்கசீப் பிடிச்சாராம். அதுவும் சதித்து எடுத்தால் தான் பிடிச்சாராம். நேர்மையாக சண்டை போட்டெல்லாம் பிடிக்க முடியலையாம். அந்தளவுக்கு இந்த கோட்டை வந்து ஒரு பாதுகாப்பான இடமா இருந்திருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கிஃப்ட்டை பார்க்க போகிறோம். இரண்டாவது கிஃப்டாக என்ன கிடச்சிது? பச்சை கலந்த நீல வண்ண கல்லால் செய்யப்பட்ட சிம்மாசனம். இந்த பச்சை கலந்த நீல வண்ண கல் அப்படிங்கிறது விலை உயர்ந்த காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸில் மட்டும்தான் இதை வந்து பயன்படுத்துவாங்க. குறிப்பாக வந்து இதை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, பாரசீக அரசர்கள் இதை வந்து தன்னுடைய அந்த சிம்மாசனம் அவர் உட்கார்ற இருக்கை மீது அப்படி விரித்து போட்டுக்குவாங்களாம். அப்படி பாரசீக அரசர்களால் பயன்படுத்தப்பட்டது தான் இந்த பச்சை கலந்த நீல வண்ணக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பிர்தௌசி அப்படிங்கிறவர் எழுதிய சானாமா அப்படிங்கிற நூலில் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ முதலாம் முகமதுக்கு பொறுத்த வரைக்கும் 2 கிஃப்ட் கிடச்சிது. அந்த 2 கிஃப்ட்டை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். முதலாம் முகமதுடைய நிர்வாகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
முதலாம் முகமது பொறுத்த வரைக்கும் குல்பர்காவில் 2 மசூதியை கட்டியிருக்காரு. அதில் முதல் மசூதியை 1367 கட்டினார். அந்த முதல் மசூதிக்கு மகா மசூதி அப்படிங்கிற பேரும் இருக்குதுங்க. முதல் மசூதிக்கு மகா மசூதி அப்படிங்கிற பேரும் இருக்குது. இந்த மசூதி எந்த அளவில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா 216க்கு 16 அப்படிங்கிற அடி அளவு. இது எல்லாமே வந்து அடி சைஸு. அந்த அடி அளவை வச்சு தான் இந்த மசூதியை கட்டியிருக்காங்க. இந்த மசூதியை பொறுத்த வரைக்கும் மேல் விதானத்தோடு கூடிய ஒரு முற்றத்தை வச்சிருக்கு. அடுத்தது வணிகத்தை பார்க்க போகிறோம். இந்த முதலாம் முகமது ஷாவுடைய ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தா அரேபியர்கள், துருக்கியர்கள், குறிப்பாக பாரசீகர்கள் எல்லாருமே அங்கிருந்து கிளம்பி தக்காணத்துக்கு வந்துட்டாங்களாம். ஏன்னா இவர் வந்து ஒரு இஸ்லாமிய அரசை வச்சுருந்தார். ரெண்டாவது இவர் ஒரு சிறந்த நிர்வாகத்தை வச்சுருந்ததுனால, ஒரு அரசியல் நிலைத்தன்மை இருந்ததுனால அங்கிருந்தவங்க எல்லாமே கிளம்பி தக்காணத்துக்கு வந்திருக்காங்க. அடுத்தது இவருடைய அரசியல் திறமையை வந்து பார்க்க போகிறோம். அரசியல் திறமையை பொறுத்த வரைக்கும் முதலாம் முகமது ஷா வந்து 8 அமைச்சர்களை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கியிருக்காரு. 8 அமைச்சர்கள். இதை நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குமே, எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்தால் ஒன்றும் கிடையாது, கமெண்டில் போட்டு விடுங்க. ஏன்னா 8 அமைச்சர்கள், அஷ்டபிரதான் அஷ்டதி கஜங்கள் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, இது யாருடைய அவையில் இருந்தது? அதை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் விடையை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த 8 அமைச்சர்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோம். ஏன்னா இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது, பொறுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டே வாங்க. முதல்ல பார்க்குற அமைச்சர் வந்து வகில் உஸ் சுல்தானா அப்படிங்கிறவர். இவர் யார் அப்படின்னு பார்த்தா படைத்தலைவர். இவரை பொறுத்த வரைக்கும் அரசருக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவர், அதாவது ரெண்டாவது உயர்ந்த அதிகாரம் பெற்ற அமைச்சர் யாருன்னா இந்த படைத்தலைவர் தான். அடுத்தது இரண்டாவது அமைச்சரை பாருங்கள், வசிர் ஈ குல் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இவர் யாருன்னா மற்ற அமைச்சர்கள் எப்படி வேலை பார்க்குறாங்க, மற்ற அமைச்சர்கள்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறது தான் இவருடைய டியூட்டி. அடுத்தது அமீர் இ ஜிம்லா அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இவர் யாருன்னா நிதி அமைச்சர், பணம் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் இவர் தான் கையாள்வார். அடுத்த அமைச்சர் வந்து வசீர் இ அஸ்ரப் அப்படிங்கிறவர். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர், அதாவது வெளிநாட்டோட தொடர்பு வச்சுக்கிறது தான் இவருடைய வேலை. குறிப்பாக இவரை அரசு விவகாரத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசு விழாக்களை முன்னின்று நடத்தும் பொறுப்புடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த அமைச்சர் நசீர். நசீரை பொறுத்த வரைக்கும் நிதித்துறையுடைய இணை அமைச்சராக இருந்திருக்காரு. நல்லா பாருங்கள், நிதி அமைச்சர் வந்து அமீரி ஜிம்லா, அவர் வந்து நிதி அமைச்சர். அதுவே நிதித்துறையுடைய இணை அமைச்சர் அப்படிங்கிறவர் நசீர்.
அடுத்த அமைச்சர் வந்து பேஸ்வா. பேஸ்வா யாருன்னா அரச படைகளின் பொறுப்பாளர். அரசுடைய படை இருக்குது பார்த்தீங்களா, அந்த படையுடைய பொறுப்பாளர் யாருன்னா பேஸ்வா. அடுத்தது கொத்தவால். கொத்தவால் அப்படிங்கிறவர் காவல்துறையுடைய தலைவராக இருந்திருக்காரு. சதர் இ ஜஹான் அப்படிங்கிறவர் தலைமை நீதிபதியாக இருந்திருக்காரு. குறிப்பாக இவர் தான் சமயம் சார்ந்த அந்த சமய அறநிலையத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்காரு. ஸோ 8 அமைச்சர்கள் பாமினி சுல்தானுடைய அவையில் இருந்திருக்காங்க. அடுத்தது முதலாம் முகமது ஷாவுடைய காலத்தில் இருந்த சமூகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இவருடைய காலத்தில் வழிப்பறி கொள்ளைகள் நடந்துச்சு. ஸோ அதை தவிர்ப்பதற்காக என்ன பண்ணியிருக்காருன்னா கடுமையான நடவடிக்கைலாம் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறுவன ரீதியாகவும் புவியியல் ரீதியாகவும் இவர் நிறைய ஸ்டெப் எடுத்திருக்காரு. அந்த ஸ்டெப்புனால் இவங்களுடைய தேசமே வந்து ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. அதனால் அரசுக்கு ஒரு வலுவான அடித்தளம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இவருக்கு பிறகு வந்தவர் தான் முஜாஹித் அப்படிங்கிறவர். அவரை பற்றி பார்க்கலாம். இவர் விஜயநகரத்தோட போர் புரிஞ்சிருக்காரு. விஜயநகரோட சண்டைக்கு போயிட்டு சண்டையிலேருந்து திரும்பும் பொழுது இவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து வந்த அரசர் யாருன்னா இரண்டாம் முகமது ஷா. இவருடைய ஆட்சி காலம் என்பது 1378 ஆரம்பிக்குதுங்க. இவருடைய காலத்தை பொறுத்த வரைக்கும் இவருடைய காலம் அமைதியான காலமாக இருந்திருக்கு. இவர் தன்னுடைய நேரத்துடைய பெரும் பகுதியை அவருடைய அரசவையை பண்பாட்டு மையம், கல்வி மையமாக மாற்றணும் அப்படிங்கிறதான் செலவிட்டிருக்காரு. மற்ற சண்டைக்கு போகிறது, மற்ற பிரச்சனையை பண்ணுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவுமே பார்க்கல. இவருக்கு அடுத்து வந்தவர் பெரோசா பாமினி. இவருடைய காலம் 1379 முதல் 1397 வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. பெரோசா பாமினியை பொறுத்த வரைக்கும் அவர் மிகச்சிறந்த போர் வீரராக இருந்திருக்காரு. விஜயநகர அரசர் முதலாம் தேவராயர் அவர் கூட சண்டை போட்டு அவரை தோற்கடிச்சிருக்காரு. இவரை பற்றி ஹைலைட்டாக சொல்லணும் அப்படின்னா நிர்வாகத்தில் இந்துக்களுக்கும் இடம் அளித்திருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. நிர்வாகத்தில் இந்துக்களுக்கும் இடம் அளித்த பாமினி சுல்தான் யாருன்னா பெரோசா பாமினி. இவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் அகமது ஷா. அவருடைய காலம் 1422 முதல் 1435 வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. இவரை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அகமது ஷாவை பொறுத்த வரைக்கும் இவர் கொடுங்கோளர், அதாவது ரொம்ப கொடூரமானவர், இரக்கம் அற்றவர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் தான் தலைநகரத்தை 1429 மாற்றியிருக்காரு. எங்கேருந்து மாற்றிருக்காருன்னு பாருங்கள், பீடாருக்கு மாற்றியிருக்காரு. தலைநகரை பீடாருக்கு மாற்றிருக்காரு. அகமது ஷாவுக்கு அடுத்து 85 ஆண்டுகள் வந்து திறமையற்ற அரசர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. 85 ஆண்டுகளுக்கு பிறகு தான் மூன்றாம் முகமது அப்படிங்கிற ஒரு ஆட்சிக்கு வந்திருக்காரு. இவருடைய காலம் 1463 முதல் 1482 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 19 ஆண்டுகள். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் பதவியேற்கும் பொழுது இவருடைய வயது 9 வயது, ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்திருக்காரு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, பாதுகாவலரை நியமிச்சிருக்காங்க. அப்படி நியமிக்கப்பட்ட பாதுகாவலர் யார் அப்படின்னா முகமது கவான். அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். முகமது கவானை பொறுத்த வரைக்கும் இவர் இந்தியாவில் பிறக்கல, பாரசீகத்தில் பிறந்தவர். பாரசீக மொழி அறிவு பெற்றவர், கணிதத்தில் ரொம்ப டேலண்டான பர்சனு. இவர் கவிதையும் எழுதுவார், உரைநடையும் எழுதுவார், மிகச்சிறந்த நிர்வாகி.
முகமது கவானை பிரதம அமைச்சராக வந்து மூன்றாம் முகமது நியமிக்கிறாரு. அப்போ முகமது கவான் என்ன பண்ணுறாருன்னா நிறைய சீர்திருத்தங்களை பண்ணுறாரு. ஒவ்வொரு சீர்திருத்தமாக பார்ப்போம். முதல்ல செஞ்ச சீர்திருத்தம் படை சீர்திருத்தம். அதாவது இராணுவத்தில் இவர் சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணார் அப்படின்னு பார்ப்போம். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பாரசீக வேதியியல் வல்லுநர்கள், அதாவது வெடிமருந்து தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, பாம் தயாரிக்கிறது, துப்பாக்கி குண்டு தயாரிக்கிறது, அந்த மாதிரியான டெக்னாலஜியை கண்டுபிடிச்ச அங்கே இருக்கிற வேதியியலாளர்களை பாரசீக நாட்டிலேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து வெடிமருந்து தயாரிக்கிறது, தயாரித்து இராணுவத்தில் பயன்படுத்தியிருக்காரு. இராணுவத்தை அப்போ என்ன பண்ணியிருக்காரு, அப்டேட் பண்ணியிருக்காரு. அடுத்தது மாகாண சீர்திருத்தம். மாகாண சீர்திருத்தம் அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, அலாவுதீன் ஹசன் அவர் என்ன பண்ணார், பாமினி அரசை 4 மாகாணமாக பிரித்தார். ஆனால் முகமது கவான் என்ன பண்ணிட்டாருன்னா 4 மாகாணம் கிடையாது, 8 மாகாணம் அப்படின்னு சொல்லிட்டு 4 8 உடச்சிட்டாரு. அடுத்து நிர்வாகத்தில் நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்காரு. என்ன அப்படின்னு பார்ப்போம். மாகாணத்தில் இருந்த சில மாவட்டங்கள், ஒரு சில மாவட்டங்களை மட்டும் மத்திய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டார். இது வந்து டைரெக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் பார்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டார். அதே மாதிரி ஒவ்வொரு ஆளுநருக்கும் ஒரு கோட்டை, அதாவது ஒருத்தருக்கு ஒரு கோட்டை தான்பா அப்படிங்கிற மாதிரி கோட்டையை வந்து ஒன்றை மட்டும் ஒப்படைச்சிட்டு மீதி இந்த கோட்டையை அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டார். அதே மாதிரி இவங்க காலத்தில் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னா ஊதியம் இல்லாத நிலங்களை கொடுத்துருக்காங்க. அதாவது காசு கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு பதிலாக லேண்டை கொடுத்துருவாங்க. ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை கொடுத்துருவாங்க. இந்த மாவட்டத்தை நீ நிர்வாகம் பண்ணிக்கப்பா, காசை வாங்கிக்கோ, நீ செலவு பண்ணிக்கோ, எனக்கு வந்து தேவைப்படும் பொழுது உதவி செய் அப்படிங்கிறது தான் இக்தா அப்படிங்கிற முறை. நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி முறையெல்லாம் இவங்க வச்சுருந்துருக்காங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா முகமது கவான் என்ன பண்ணிட்டாருன்னா, நிலத்தை உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிருந்தாலும் ஓகே தான், ஆனால் நிலத்துலேருந்து எவ்வளோ இன்கம் கிடச்சிது, நீ என்ன செலவு பண்ண அப்படிங்கிறத நீ கணக்கை காட்டு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டார். இப்படி நிறைய சீர்திருத்தங்கள் பண்ணினாலும் இங்கே தக்காணத்தில் இருந்த அந்த பிரபுக்கள் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த முகமது கவான் வந்து நமக்கு நிறையா உழ வைக்கிறானே, இவனை நம்ம காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசருக்கு எதிராக இவன் சதி பண்ணிவிட்டு இவன் வந்து அரசராக முயற்சி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை ஏற்படுத்தி அரசரை நம்ப வச்சு முகமது கவானை தூக்கில் போடுற மாதிரி பண்ணிடுவாங்க. முகமது கவானை அரசர் வந்து தூக்கில் போட்டுருவார். தூக்கில் போட்டு அந்த விஷயம் வந்து அரசருக்கு ஒரு வருஷம் கழித்து தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே அவரும் வருத்தத்திலேயே வந்து அவரும் இறந்து போயிடுவாப்பில். இப்படி என்னாச்சு, பாமினி அரசானது வீழ்ச்சியடைய ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் முகமது கவானை அரசர் கொன்னதுனால அரசுடைய முதுகெலும்பாக இருந்தவங்க யார்? நான் முன்னாடியே என்ன சொன்னேன், பாரசீகம், அதே மாதிரி அரேபியா போன்ற நாடுகள்லேருந்து முக்கியமாக இருக்கிற பிரபுக்கள் தக்காணத்துக்கு வந்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா. அவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லாமே பயந்துக்கிட்டு அந்தந்த நாட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அரசாங்கம் என்ன ஆகுது, டவுன் ஆக ஆரம்பிக்குது. மூன்றாம் முகமதுக்கு பிறகு முகமது அல்லது சிகாபுதீன் முகமது அப்படிங்கிற ஒரு ஆட்சிக்கு வராரு. அவர் 1518 வரைக்கும் ஆட்சி பண்ணுறாப்பிள்ளைங்க. அவருக்கு பிறகும் 4 சுல்தான்கள் ஆட்சி பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருமே வந்து டம்மியான அரசர்களாக தான் இருந்திருக்காங்க. இந்த 4 அரசர்களும் டம்மியான அரசர்களாக இருந்ததுனால கடைசியாக என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பாமினி அரசு 5 சுதந்திரமான தக்கான சுல்தான்களாக உடஞ்சி போச்சு, 5ஆக உடஞ்சி போச்சு. என்னன்னு பாருங்கள், பீஜப்பூர், அகமது நகர், பீரார், கோல்கொண்டா. ஐந்தாவதாக உருவாக்கப்பட்டது பீடார் அப்படின்னு புக்கில் போட்டிருக்கு. ஸோ ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. ஐந்தாவதாக உருவாக்கப்பட்ட தக்கான சுல்தான் எதுன்னு கேட்க கூட வாய்ப்பு இருக்குது. எதுன்னு கேட்டால் பீடார். இதை மட்டும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கோங்க. இந்த 5 தக்கான சுல்தானாக உடஞ்சது. பிறகு என்னாச்சு அப்படின்னா அதில் அந்த 5ல் பீஜப்பூர் அப்படிங்கிறது வலிமையான ஒரு சுல்தானாக மாறுச்சு. இந்த பீஜப்பூர் என்ன பண்ணிட்டாங்கன்னா பீடாரை தோற்கடிச்சு அதையும் பெராரை தோற்கடிச்சு அதையும் இந்த ரெண்டையும் வந்து அது கூட சேர்த்துக்கிட்டாங்க. அகமது நகர், கோல்கொண்டா இது எப்பவும் போல் அது வந்து தனியாகவே இருந்தது. அப்போ இந்த 5ஆக இருந்தது திரும்ப என்னவா மாறிடுச்சு, 3ஆக மாறிடுச்சு. அதற்கு பிறகு 1565இல் தலைக்கோட்டை போர் நடக்கும். தலைக்கோட்டை போரில் வந்து பாமினி அரசுகள் என்ன பண்ணுவாங்கன்னா விஜயநகர அரசை தோற்கடிச்சிருவாங்க. விஜயநகர அரசை தோற்கடித்த பிறகு டெல்லியிலிருந்த அரசர்கள் யாருன்னா முகலாய அரசர் பாபர். இந்த தலைக்கோட்டை போருக்கு பிறகு டெல்லியிலிருந்த முகலாய அரசுகளும் தக்காணத்தின் மீது படையெடுத்து வராங்க. தக்காணத்தின் மீது படையெடுத்து வரும்பொழுது இந்த தக்கான சுல்தான்களும் வந்து தோற்கடிக்கப்பட்டு அவங்களுடைய பகுதி முகலாயருடைய வசத்தில் போயிடுச்சுங்க. இப்படி தான் இவங்களுடைய ஆட்சியானது இருந்திருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இவர்கள் ஆட்சியில் செய்யப்பட்ட சீர்திருத்தங்கள் என்ன, முக்கியமாக செய்யப்பட்ட மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது பாமினி சுல்தான்கள் எப்படி நிர்வாகம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க நாட்டை தராஃப் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. 4 மாகாணமாக பிரித்தாங்க. அப்புறம் என்னாச்சு, 8ஆக மாறிடுச்சு. இந்த தராப்பை நிர்வகித்த அதிகாரிகளுக்கு தராஃப்தார் அல்லது அமீர் அப்படின்னு பேருங்க. இவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாதுங்க. தராஃப் அப்படிங்கிறது யாருடைய ஆட்சி காலம்னா பாமினி சுல்தானுடைய ஆட்சி காலத்தில் இருந்த பிரிவு. அடுத்தது கட்டடக்கலை. கட்டடக்கலையை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்தோ சாரசனிக் அப்படிங்கிற பாணியிலான கட்டடங்களையெல்லாம் உருவாக்குறாங்க. முக்கியமாக இவங்க காலத்தில் உருவாக்கப்பட்ட கட்டடங்கள் என்ன, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் முக்கியம். ஜாமி மசூதி அப்படின்னு ஒன்று கட்டியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா குல்பர்காவில் இருக்குதுங்க. அதே மாதிரி கோல்கொண்டா கோட்டை இது எங்கே இருக்குன்னா ஹைதராபாத்தில் இருக்குது. கோல் கும்பாஸ் இது எங்கே இருக்குன்னா பீஜப்பூரில் இருக்குது. சாந்த் மினார் இது எங்கே இருக்குன்னா பீடாரில் இருக்குது. எந்த கட்டிடம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை பொறுத்துகளை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இதில் முக்கியமான கட்டிடம் அப்படின்னு பார்த்தா கோல் கும்பாஸ். கோல் கும்பாஸை பற்றி பாக்ஸ் கண்டனாக கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த கோல் கும்பாஸ் எங்கே இருக்குது? பீஜப்பூரில் இருக்குது. இந்த கோல் கும்பாஸ் முணுமுணுக்கும் அரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. முணுமுணுக்கும் அரங்கம் என அழைக்கப்படுவது கோல் கும்பாஸ். ஏன் முணுமுணுக்கும் அரங்கம்னு அழைக்கப்படுது அப்படின்னா இந்த அரங்கத்தோடைய ஏதாவது ஒரு மூலையில் நின்று நம்ம குசு குசு மெதுவாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன். பேசினா கூட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக கேட்க முடியுமா? அதனால தான் இதுக்கு முணுமுணுக்கும் அரங்கம் அப்படிங்கிற பேர் வந்திருக்குங்க. அடுத்தது பாமினி அரசர்கள் கல்விக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கல்விக்கு சிறப்பாக ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பாமினி அரசை உருவாக்கியவர் அலாவுதீன் ஹசன். அலாவுதீன் ஹசன் வந்து யாருக்கிட்ட வளர்ந்தாப்புல அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி இருந்தார் பார்த்தீங்களா டெல்லியில். அலாவுதீன் கில்ஜி கிட்ட ஒரு படை தளபதி இருக்கார், அவர் பெயர் ஜாபர்கான். அந்த ஜாபர்கானுக்கிட்ட ஒரு பையன் இருக்கான், ஒரு சின்ன பையன் இருக்கான், அவன்தான் அலாவுதீன் ஹசன். புரியுதுங்களா? அலாவுதீன் கில்ஜியுடைய படை தளபதி ஜாபர்கானால் வளர்க்கப்பட்டவர் தான் அலாவுதீன் ஹசன். அலாவுதீன் ஹசன் படிச்சிருக்காரு. இவர் எங்கே படித்தார் அப்படின்னா முல்தான் அப்படின்னு ஒரு இடம் இருக்குதுங்க. முல்தான் எங்கே இருக்குன்னா ஜம்மு காஷ்மீர் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து அலாவுதீன் ஹசன் படிச்சிருக்காரு. ஸோ இவருக்கு கல்வியுடைய முக்கியத்துவம் என்னன்னு தெரியும். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் பள்ளிகளை உருவாக்கியிருக்காரு. அவருக்கு பிறகு வந்தவர் முதலாம் முகமது. முதலாம் முகமது என்ன பண்ணியிருக்காருன்னா பிரபுக்கள் குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள், அதாவது உயர்ந்த அதிகாரம் பெற்றவங்களுடைய குழந்தைகள் போர் வீரர்களுக்கான கலைகள், போர்க்கலையில் தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறதுக்காக பயிற்சி நிறுவனங்களை உருவாக்கியிருக்காருங்க. பாமினி அரசில் எட்டாவதாக வந்த அரசர் சுல்தான் பெரோஸ். இதை கேட்டிருக்காங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியம். பாமினி அரசில் எட்டாவது சுல்தான் யாருன்னா பெரோஸ். பெரோஸ் அப்படிங்கிற ஒரு சிறந்த மொழியியல் அறிஞர், சிறந்த கவிஞராகவும் இருந்திருக்காரு. அடுத்தது முகமது கவான். முகமது கவானை பொறுத்த வரைக்கும் அவர் பீடார் அப்படிங்கிற இடத்துல உலக புகழ்பெற்ற ஒரு மதராசா, மிகப்பெரிய மதராசாவை கட்டியிருக்காரு. அந்த மதராசாவில் ஒரு லைப்ரரி இருக்குது. அந்த லைப்ரரியில் 3000 கையெழுத்து பிரதிகளை கொண்ட நிறைய புக்கு அங்கே இருக்குங்களாம். 3000 கையால் எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கான். எங்கே இருக்குது? பீடாரில் ஒரு மிகப்பெரிய மதராசா இருக்குது. அந்த மதராசாக்குள்ளே இருக்குது. இந்த மதராசாவை கட்டியவர் முகமது கவான். அவ்வளோதாங்க, பாமினி சுல்தானை பற்றி சிம்பிளாக பார்த்து முடிச்சிட்டோம். இவ்வளோ தான் புக்லேயே டாபிக் இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தோணுது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃபீட்பேக் என்ன, மனசுக்குள்ளே என்ன இருக்குது, அதை அப்படியே வந்து கமெண்ட்டில் வந்து கொட்டிடுங்க. அதாவது நீங்கள் போடுற லைக்கு, நீங்கள் போடுற ஃபீட்பேக்கு, அதை வச்சு தான் நாங்கள் அடுத்தடுத்து எங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே வருவோம். குவாலிட்டியான கண்டென்ட்டை கொடுக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் யூடியூபுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் லைக் போடுறதன் மூலமாக இன்னும் 2 பேத்துக்கு காட்டும். அப்போ எங்கள் மனசு ரொம்ப சந்தோஷப்படும் இல்லையா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் முந்தைய வரலாற்று வீடியோக்களை பார்க்கலைன்னா அந்த வீடியோவுடைய தொகுப்பு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒவ்வொரு வீடியோவை பார்த்துக்கோங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.